வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாக மாதம், மாக மாதம்னாக்கா மாசி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை உள்ள சுப முகூர்த்தங்கள் மற்றும் விசேஷங்கள் எதையெல்லாம் செய்யலாம் என்பதை பற்றிய முழு விளக்கமானது இன்றைய வீடியோ பதிவாக பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மாசி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாசி மாதம் முழுவதும் உள்ள சுப முகூர்த்தங்கள் விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குருதி வருஷம் மாசி மாதம் ஒன்று பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை முதல் மாசி மாதம் முப்பது பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வரையிலான சுப முகூர்த்தங்கள் விசேஷங்கள் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மாசி மாதம் முழுவதும் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிகவும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன் இனிய ஆசீர்வாதங்கள். முதலாவதாக தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மாசி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய சுப முகூர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாசி மாதத்தில் ரெண்டே ரெண்டு நாள் தான் சுப முகூர்த்தம், மற்ற நாள்லாம் சுப முகூர்த்தங்கள் கிடையாது. ஆகவே இந்த இரண்டு நாட்களில் மட்டும்தான் முகூர்த்தத்தை செய்ய வேண்டும். அதுதான் அந்த தம்பதிகள் பிரமாதமாக இருப்பார்கள். மாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, திரையோதசி திதி, சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ரிஷப லக்னத்தில், அதாவது காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் முதல் பதினோரு மணி இருபது நிமிடத்திற்குள் விவாகம் செய்ய வேண்டும். கும்பலக்னத்தில் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடத்திற்குள்ளாக செய்ய வேண்டும். அதே மாசி மாதம் பத்தொம்போதாம் நாள் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சதுர்த்தி திதி, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் மேஷ லக்னத்தில் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணிக்குள்ளாக, அதாவது வெறும் இருபத்தஞ்சி நிமிஷம் மட்டும்தான் இருக்குது, அதுக்குள்ளாக விவாகம் செய்ய வேண்டும். அதாவது முதல்ல வந்து மாசி மாதம் பதினாலாம் தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்னைக்கு கும்பலக்னம் கார்த்தால ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி முப்பது நிமிடத்துக்குள்ளே பண்ணணும், விவாகம் செய்யலாம். இந்த மாக மாதம் மாசி மாதத்தில் நாம் என்னென்ன விசேஷங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னா, பிராமண வர்ணத்தை சார்ந்தவர்கள் தங்களது தங்களுக்கு புருஷர்களாக ஆண்களாக குழந்தை பிறந்திருந்தேயானால் அந்த குழந்தைக்கு ஐந்து வயது ஆரம்பித்து இருக்குமேயானால் அந்த ஐந்தாவது வயதில் கண்டிப்பாக பிரம்மோபதேசம் உபநயனம் செய்ய வேண்டும். அஞ்சு வயசுக்கு மேலே உபநயனம் போடுறது அவ்வளோ தூரம் ஸ்லாக்கியம் இல்லை, செய்யக்கூடாது. இதனால் என்ன ஆகுதுனாக்கா பிராமணனுக்கு மட்டும்தான் இரு பிறப்பாளர்கள்னு பேர். இந்த யஜ்ஞோபவீதம் போடுறதுனால அவன் மறுபிறப்பு எடுக்கிறான். அதனால்தான் அவனுக்கு வந்து ரெண்டு பிறப்பு.
கிரகப்பிரவேசம் செய்யலாம். மற்றும் விவாகம், சீமந்தம், வளைகாப்பு அனைத்து சுப விசேஷங்களையும் பிரமாதமாக செய்யலாம். இந்த மாதத்தில் புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கலாம். வியாபாரம் ஏற்கனவே இருந்தால் அதை விஸ்தீரம் பண்ணலாம். எல்லாம் தாராளமாக செய்யலாம். எதுக்கும் செய்யக்கூடாதுங்கிற விதிவிலக்கு கிடையாது. மாசி மாதம் ஒன்றாம் நாள் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு மாசப்பிறப்பு செய்யக்கூடிய அன்பர்கள் தங்கள் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். மாசி மாத பிறப்பு. அதே சமயம் மாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்றைய தினம் மகா சிவராத்திரி. அதே சமயம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைய தினம் வாஸ்து நாள். வாஸ்து பகவானை வீழ்த்திருக்கிறார். நேரமானது காலை ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை. இதே மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதிமூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைய தினம் சாட்சாத் பரமேஸ்வரன் காமனை தகனம் செய்தார். காமதகனம். மாசி மாதம் முப்பதாம் நாள் பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பு செய்யக்கூடிய நேரமானது மாலை சரியாக ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள் ஸ்திரீகள், அதாவது திருமணமானவர்களும் சரி திருமணம் ஆகாதவர்களும் சரி, அனைவருமே நோன்பு சரடை காலை முதல் மாலை வரை விரதமிருந்து நோன்பு சரடு கட்டிக்கொள்ள வேண்டும்.
இவை அனைத்து விசேஷங்களையும் பற்றி தனித்தனியாக நமது சென்னையிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த மாசி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்களை, சுப முகூர்த்தங்களை பிரமாதமாக பார்த்து அன்றன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.